ஹலோ ஹலோ எவ்ரிபடி, எப்படி இருக்கீங்க எல்லோரும்? ஸோ இந்த யூடியூப் சேனல் பற்றி தான் கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன். ஐ பின் அப்லோடிங் இந்த நான் கிருஷ்ணதேவராயர் கிட்டத்தட்ட 50-60 எபிசோடு வரைக்கும் நம்ம வந்தாச்சு. நான் வந்து இன்னும் ஒரு 50 எபிசோடு வரும்னு நினைக்கிறேன். முதல்ல my intention was to publish or was to upload என்னுடைய எல்லா ஒலி புத்தகங்களையும் இங்கே கொண்டு வரணும்னு தான் நான் ரொம்ப பிரியப்பட்டேன். ஆனால் இருக்கிற ரெஸ்பான்ஸை பார்க்கும்போது எனக்கு வந்து அது அந்த மாதிரி செய்கிறது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தெரியல. ப்ராப்ளி வந்து இந்த இதோட நிறுத்திக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஒன்ஸு நான் கிருஷ்ணதேவராயர் வந்துச்சுன்னா அதோட ஆடியோ புக்கு ஸ்டாப் பண்ணிக்கலான்னு பார்க்குறேன். மேபி வீடியோ கண்டென்ட் ஏதானும் வரலாம், அது மாதிரி ஏதானும் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா வந்து இது வேஸ்ட் ஆகிடுது. இப்போது நான் கிருஷ்ணதேவராயர் நான் போட்டுட்ருக்கேன்னா நீங்கள் எல்லோரும் கேட்டுடுறீங்க. நிறையா வந்து ஒரு 100 110 பேர் கிட்டத்தட்ட கேட்குறாங்க. பட் ஒன்ஸ் வந்து யூடியூப்பில் அப்லோட் ஆகிடுச்சுன்னா அதோடய வேல்யூ போயிடுது. ஸோ நான் நிறையா செலவு பண்ணி தான் நம்ம அதை எடுத்திருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது நிறையா வந்து நம்ம சொன்னோம், அதாவது வந்து இந்த இதை பார்க்குறவங்க அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் ஏதாவது இருந்தால் அனுப்ப சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். அதுவும் இல்லை. தென் ரெண்டாவது வந்து என்னுடைய ஒலி புத்தகங்கள் நம்ம இதுவாக கொடுத்துட்ருக்கோம் இல்லையா, டிவிடி, விசிடி, கூகுள் டிரைவ்ல எல்லாம் அதோடைய சேல்ஸ் கொஞ்சம் பாதிக்க மாதிரி இருக்குது. அதனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக அதை பில்டப் பண்ணால் தான் அடுத்தடுத்து நான் பல புஸ்தகங்களை கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் ஒரு 5-6 புத்தகங்கள் ஒலி வடிவில் வந்துக்கிட்டே இருக்குது. பட் எல்லாமே வந்து கூகுள் டிரைவில் அந்த மாதிரி தான் கொடுக்கப்படும். ஃப்ரீயாக யூடியூப்பில் ஃப்ரீயாக கொடுக்க மாட்டோம். அப்படியே கொடுத்தாலும் யூடியூப்பில் கேட்கணுன்னா ஏதான ஒரு சின்ன அமௌண்ட்டு கொடுத்தா தான் அதை கேட்க முடியாதான் நான் பண்ணலாம்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா எல்லாத்தையுமே ஃப்ரீயாக கொடுக்க கொடுக்க அது வந்து வேல்யூ போயிடுது. ரெண்டாவது விஷயம் வந்து என்னுடைய ஒலி புத்தகங்கள் நீங்களே கேட்டதுனால ரொம்ப வித்தியாசமான ஒலி புத்தகங்கள், மற்றவங்க மாதிரி ஒரே வாய்ஸில் படித்து போடுற ஒலி புத்தகம் இல்லை. நான் ஆர்டிஸ்ட்களுக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கு, மியூசிக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கு, ஸ்பெஷல் சவுண்ட் எஃபெக்ட் செலவு பண்ண வேண்டியிருக்கு, நிறைய செலவுகள் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்முடைய பேஷனுக்காக நான் அதை பண்ணிகிட்ருக்கேன். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, 425 மணி நேரம் கடந்துட்டேன் ஒலி புத்தகங்கள். அது 500 ஆக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இப்போதைய ஆசை. ஸோ 500 புத்தகங்கள் வர வரைக்கும் அந்த ஒலி புத்தகங்கள் புதுசு புதுசாக வந்துகிட்ருக்கும். யூடியூப்பில் இதான் வரும். இன்னும் வந்து நீங்கள் இதை நிறையா ஸ்ப்ரெட் பண்ணி ஷேர் பண்ணி நிறைய பேர் பார்க்க ஆரம்பித்தா தான் மறுபடியும் யூடியூப்பில் நான் ஆடியோ புத்தகங்கள் போடலான் இருக்கேன். பட் எனக்காக பார்த்துக்கிட்டு ரசிக்கிற 1-2 பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் நிறையா ரொம்ப அப்ரிஷியேட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு 2-3 பேர் எனக்கு எழுதுறாங்க. அவங்களுக்காக நிச்சயமாக இந்த நான் கிருஷ்ணதேவராயரை முடிக்கிற வரைக்கும் தொடர்ந்து வரும். தொடர்ந்து கேளுங்க.
ஆனால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேரை பார்க்க சொல்லுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைபர் பேஸ் இன்க்ரீஸ் ஆகணும். அட்லீஸ்ட் ஒரு 500லேருந்து 1000 பேரான நம்ம இதை கேட்கணும். எனக்கு நம்ம வந்து ஒரு லட்சம் பேர் பார்த்து நமக்கு காசு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறதே இல்லை. பார்க்குறவங்க ஒரு 500 பேர் இருந்தால் அவங்களுடைய வாலண்டரி கான்ட்ரிபியூஷன்ஸ் எதாவது இருந்தால் நம்ம வாங்கிக்கலாம். இல்லைன்னா அதை பற்றி கூட நான் வந்து பெருசாக நினைக்கிறது இல்லை. ஸோ நீங்களும் பாருங்கள், நிறைய பேரை பார்க்க வைங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டுருக்குன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.